Good morning, good afternoon, good evening. வணக்கம் எல்லாருக்கும். ஸோ இப்போ வந்து ஒரு பிரிட்டிஷ் கஸ்டம் அண்ட் ட்ரெடிஷன்ஸ்னு ஒன்று பார்க்க போகிறோம். இப்போ தமிழ்நாட்டிலையும் இந்தியர்களுக்கும் சரி எல்லாருக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்கள் இருக்கும் இல்லைங்களா? அது மாதிரி வந்து பிரித்தானியா நாட்டில் சில பழக்க வழக்கங்கள் இருக்குது. அதில் ஒன்று வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஃபுட்டிங்னு இதை பற்றி பார்க்க போகிறோம். அப்படின்னா என்னன்னு சொல்லிட்டு, ஃபஸ்ட்டுனா முதல்ல, ஃபுட்டிங்னா காலடி எடுத்து வைக்கிறது. ஸோ முதல் முதல்ல காலடி எடுத்து வைக்கிறது தான் ஃபஸ்ட் ஃபுட்டிங்னு சொல்கிறோம். ஸோ இப்போ எப்படி சவுத் இந்தியாவில் வந்து நம்மளுக்கு வந்து Tamil Nadu state, Andhra Pradesh state, Karnataka state, Kerala state 4 இருக்குது இல்லையா? அதே மாதிரி யுனைடெட் கிங்டத்தில் வந்து England இருக்குது, வேல்ஸ் இருக்குது, Scotland இருக்குது, நார்தன் அயர்லாண்டுன்னு ஒன்று இருக்குது, அயர்லாண்டுன்னு தனியாக ஒன்று இருக்குது. இது ஏற்கனவே கூட சொல்லியிருப்பேன். ஸோ இந்த மாதிரி இந்த Scotland ன்ற இடத்துல வந்து New Year's Eve in Scotland the name for New Year's Eve is Hogmanay. So New Year's ஈவ்னா 31st of December, 31ஆம் தேதி டிசம்பர் மாதம் ஈவினிங் இல்லையா? ஸோ நியூ இயரோட ஈவினிங். ஸோ மறுநாள் 1ஆம் தேதி வரப்போகுதுன்னா அதுக்கு முன்னாள் ஈவினிங் வந்து நியூ இயர்ஸ் ஈவ்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். அதை வந்து Scotland இல் வந்து ஹாக்மனேன்னு சொல்லுவாங்க. So after midnight people visit their friends. 12 மணிக்கு மேல்பட்டு எல்லாம் கொண்டாடி ஃபயர் கிராக்கர்லாம் முடித்ததுக்கு அப்புறமேல்பட்டு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்களை விசிட் பண்ணுவாங்க அவங்கவுங்க வீட்டுக்கு. இப்போ தமிழில் தமிழ் வருட பிறப்பு அல்லது யுகாதி, இன்னும் தெலுங்கில் தெலுங்கு வருஷ பிறப்பு இதெல்லாம் கொண்டாடுறோம் இல்லையா? அதுக்கெல்லாம் வந்து நம்ம வேறு மாதிரி கொண்டாடுவோம். கோவிலுக்கு போவோம். அங்கே போயிட்டு வந்து பட்டாசுலாம் வெடிக்கிறது வெறும் தீபாவளியோடு முடிச்சிடுறோம் இல்லையா? இங்கே எல்லாத்துக்கும் ஒரு ஃபயர் ஒர்க் இருக்கும். இங்கே ஃபயர் ஒர்க்னால் அந்த மாதிரி பட்டாசு இல்லை. இப்போ இது வந்து நிறைய நவீன முறையில் வந்து பண்ணுறாங்க இல்லையா? அந்த மாதிரி வானத்தில் உங்களுக்கு வந்து பார்க்க முடியும் ஃபயர் ஒர்க். அஃப்கோர்ஸ் இந்தியாவிலையும் சென்னையிலையும் பண்ணுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இவங்க செலிப்ரேஷன்ஸ் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு இந்த வந்து ஒவ்வொருத்தர் வீட்டுக்காக போவாங்க. After midnight people visit their friends and they take a present, a piece of coal and other things. So அப்போ அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் விசிட் பண்ணும்போது நம்மளாம் போகும்போது தேங்காய் பழம் அல்லது பழம் பூ அதெல்லாம் வாங்கிட்டு போவோம், ஸ்வீட்டெல்லாம் வாங்கிட்டு போவோம் இல்லையா? ஸோ அவங்களும் வந்து எல்லாம் வாங்கிட்டு போவாங்க. இதே மாதிரி பொக்கே வாங்கிட்டு போவாங்க, பூ, செண்டு.
பல விதமானது வாங்கிட்டு போவாங்க. அதோட பீஸ் ஆஃப் Coal, ஒரு கறி துண்டு ஒன்று எடுத்துகிட்டு போவாங்க. கறி யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா, அடுப்பு எரிக்கிற கறி, Coal. சாப்பிட்ற கறி இல்லை, மரக்கறியும் இல்லை, ஆட்டுக்கறியும் மாட்டுக்கறியும் இல்லை, பன்றிக்கறியும் இல்லை. இது வந்து அடுப்பு எரிக்கிற கறி, Coal. அதை ஒரு பீஸை எடுத்துகிட்டு போவாங்க. ஏன் அதை எடுத்துகிட்டு போகிறாங்க? Why? Because traditionally the first visitor of the year must carry coal into the house. This is first footing. So ட்ரெடிஷ்னலாக, அதாவது பழக்க வழக்கம் பிரகாரம் இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்திருக்கு, இப்போத்தி இது கிடையாது. முதல் விசிட்டர் வந்து அந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போது ஒரு கருப்பு கறி துண்டு எடுத்துகிட்டு போகணும். அதுக்கு பேர் தான் வந்து ஃபஸ்ட் ஃபுட்டிங். ஏன் அதை எடுத்துகிட்டு போகணும்? It brings good luck. So அது வந்து ஒரு அதிர்ஷ்டம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு நம்பிக்கை இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி முதல்ல வரவங்க வந்து ஒரு துண்டு கறியை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா, அது வந்து நிலக்கரியை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னு சொன்னால், அடுப்பு எரிக்கிற நிலக்கரியை எடுத்துகிட்டு வந்தால் அது வந்து ஒரு குட் லக், ஒரு நல்ல என்ன சொல்கிறது, நல்ல அதிர்ஷ்டம் அப்படின்னு நம்புகிறாங்க. It also helps to make a fire in the middle of winter. So இங்கே வந்து நியூ இயர் வரும்போது இங்கே வந்து வின்டர் இல்லையா, நல்ல குளிர் இருக்கும். அதுவும் Scotland இல் வந்து ரொம்ப குளிர் இருக்கும், பனி அதெல்லாம் ரொம்ப கொட்டியிருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து இது வந்து ஃபயருக்கு வந்து, அதாவது நெருப்பு பற்ற வச்சுட்டு சூடு காய்வாங்க. ஸோ அதுக்கும் அது உதவியாக இருக்கும். Remember, this is one of the traditions. Remember, this is one of the traditions. So இது வந்து பழங்காலத்தில் அவங்களுக்கு இருந்த ஒரு பழக்க வழக்கங்களை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இப்போது. Now we have central heating, radiators, electrical heaters, etcetera. So இப்போ வந்து இங்கே குளிருக்காக வந்து என்னென்னா, நம்ம ஊர்லலாம் ஃபேன் வச்சுருக்க மாதிரி, ஏர் கண்டிஷன் வச்சுருக்க மாதிரி. ஸோ இப்போ வந்து நம்ம ஊரில் ஃபேனு, ஏர் கண்டிஷன்லாம் வச்சுருக்க மாதிரி வந்து இங்கே வந்து சென்ட்ரல் ஹீட்டிங்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். எல்லார் வீட்லேயும் இருக்கும். அது வந்து குளிர்காலத்தில் வந்து உங்களுக்கும் பல பேருக்கு தெரிஞ்சிருக்கும். குளிர்காலத்தில் அது வந்து ஆன் பண்ணி விட்ட உடனே வீடு வந்து சுடு சுடுவாக வச்சுருக்கிறதுக்கு, போதிய அளவுக்கு தட்ப வெப்பநிலையோடு வச்சுருக்கிறதுக்காக அதுக்கு பேர் ரேடியேட்டர்ஸ்னு சொல்லுவாங்க. இப்போ எலக்ட்ரிக்கல் ஹீட்டர்ஸ் இதெல்லாம் வந்துருச்சு. அதனால யாரும் இப்போ கறியெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது இல்லையா? அதே சமயத்தில் also thinking of environmental health, household coals has been banned now in England. இன்னும் Scotland இல், வேல்ஸில் இன்னும் வந்து அவங்க பேன் பண்ணலை. England இல் வந்து இதை வந்து பேன் பண்ணிட்டாங்க, தடை செஞ்சுருக்காங்க. ஸோ பல விதமான ட்ரெடிஷன்ஸில் இதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஃபஸ்ட் ஃபுட்டிங்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு, ஹோக்மனேனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க, New Year's Eve னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. நீங்கள் எல்லோரும் வந்து புத்தாண்டு 2025 வரவேற்கிறதுக்கு மிக ஆர்வமாக காத்துக்கிட்டு இருப்பீங்க. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள், ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy 2025.